மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நம் தேசத்தை எப்படி பொருளாதாரத்தில் வல்லரசு நாடாக மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு பொருளாதார பிரிவின் சார்பில் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. அதில் எந்த அளவிற்கு இன்னைக்கு ட்ரம்ப் கூட செய்யப்பட்ட ஒப்பந்தம் விவசாயிகளுக்கு பலன் தராது என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். இல்லை, அது அரிசி உற்பத்தியாளர்கள், கோதுமை உற்பத்தியாளர்கள், பால் உற்பத்தியாளர்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பையும் தராது என்பதை இங்கே மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, ஐரோப்பிய 27 நாடுகள் கூட்டமைப்பு கொண்ட ஐரோப்பிய நாடுகளில் செய்து கொண்ட ஒப்பந்தம் நமது திருப்பூர் ஜவுளி தொழிலாளருக்கு தொழிலுக்கு எவ்வளவு உதவிகரமாக இருக்கும் என்பதையும் இங்கே சொன்னார்கள். ஆக சவாலான சூழ்நிலையில் இந்த பாரத தேசத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்ற பாரத பிரதமரை தமிழ்நாட்டிலிருந்து சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தாக்க முற்பட்டிருக்கிறார்கள் என்று நினைப்பது நமக்கு வேதனையாக இருக்கிறது. அதனால் தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும். தமிழகம் இன்று எல்லா விதத்திலும் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு முதலமைச்சர் ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு பேசும் பொழுது நாங்க மறுபடியும் வருவதில் நான் ரொம்ப கான்பிடென்டா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க கான்பிடென்டா இருக்கலாம், பீப்புள் கான்பிடென்டா இல்ல. நிச்சயமா ஆட்சி மாற்றம் வரும். எங்களது கூட்டணி பலமான கூட்டணியாக இருக்கிறது. இன்னைக்கு காங்கிரஸ்ல வேறு வேறு மாதிரி பேசி கொண்டிருக்கிறார்கள். மாணிக் தாக்கூர் சொல்றார், 2006ல நாங்க கூட்டணி அமைச்சிருக்கணும், எங்களை கூப்பிட்டு இருக்கணும், இப்ப கூப்பிடல. எப்ப சொல்றாரு? முதலமைச்சர் கூட்டணி ஆட்சியை பற்றி சொன்னதற்கு பின்பு காங்கிரசிடமிருந்து இப்படிப்பட்ட குரல்கள் ஒலிக்கிறது. அதனால அவங்க கூட்டணி நிச்சயமாக பிரிந்த கூட்டணியாக இருக்கும். காங்கிரஸ் இருந்தாலும் இல்லை விட்டாலும் திமுக கூட்டணி தோல்வி அடையும். இன்றைக்கு தமிழகத்தின் அரசியல் சூழ்நிலை இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது.
ஆட்சியின் பங்கு தமிழகத்துக்கு ஒத்து வராதுன்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி?
இல்ல, இந்த ஆட்சியின் பங்கு தமிழகத்தில் ஒத்து வராது என்பதை தமிழகத்துக்கு ஒத்து வருமா ஒத்து வராதான்றதுல நான் அந்த கருத்துக்குள்ள போக விரும்பல. ஆனா அவரின் கருத்தை காங்கிரஸ் எப்படி எடுத்துக்கொள்கிறது என்பதுதான். அவர் யாருக்கு இந்த கருத்தை சொல்கிறார்? கூட்டணி ஆட்சி வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற காங்கிரசிற்கு பதில் சொல்லி இருக்கிறார். அப்படி என்றால் காங்கிரசின் கருத்தை நான் கொஞ்சம் கூட சட்டை செய்யவில்லை, ஏன் கருத்தை சொல்றேன், ஏற்றுக்கொண்டு வந்தால் வாருங்கள் என்ற மாதிரி அவர் சொல்கிறார். காங்கிரஸை சார்ந்தவர்களும் அவர் சொன்ன பின்பும் இல்ல நாங்க 2006ல கூட்டணி அமைச்சிருப்போம், நாங்க கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு ஒவ்வொருத்தங்களா சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆக இன்றைய காலகட்டத்தில் அந்த கூட்டணி சேர்ந்தாலும் காங்கிரஸை சார்ந்தவர்களும் திமுகவை சார்ந்தவர்களும் ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாங்க. எங்களை சொல்லிட்டு இருந்தாங்க, அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து வேலை செய்யுமா, அமமுக வேலை செய்யுமா? நிச்சயமா நாங்க இணைந்து பணியாற்றுவோம், பணியாற்ற ஆரம்பித்து விட்டோம். எதிர்கூட்டணி வெலவெலத்து போயிருக்கிறது. நிச்சயமாக அந்த கூட்டணி தோல்வி அடைய கூட்டணியாக மாறும்.
தேமுதிக ஒரு கட்சியா, மற்ற கட்சிகளை பத்தி பேசுங்க அமைச்சர் ராஜா கண்ணப்பன் ஒரு வெளிப்படையாக பேசியிருக்கிறாரு. ஒரு கட்சியை எப்படி குறைத்து மதிப்பிட
இல்ல, ராஜ கண்ணப்பன் அது மட்டும் சொல்லல, காங்கிரஸ் சொல்லியிருக்காரு, 1-2 இடத்த வச்சுக்கிட்டு எங்களை டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்றேன், எந்த கட்சியாக இருந்தாலும் அதை குறைத்து மதிப்பிடக்கூடாது. இதே டிஎம்கேக்கு ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்த காலமும் இருக்கு. மரியாதைக்குரிய எம்ஜிஆர் இருந்த போது 12 வருஷங்கள்ல ஆட்சிக்கே வர முடியாம தோல்வியையே சந்தித்து கொண்டிருந்ததான் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால எந்த கட்சியும் குறைத்து மதிப்பிடக்கூடாது என்பதுதான் எனது கருத்து. சகோதரி பிரேமலதா அவர்களை குறைத்து மதிப்பிடக்கூடாது என்பது எனது கருத்து.
டபுள் இன்ஜின் அப்படின்றது வந்து அவங்களா இருந்தாலும் நாங்க வந்து சூப்பர் இன்ஜின், நாங்க தான் வெற்றி பெறுவோம், திமுகவை அசைச்சு பார்க்க முடியாது அப்படின்னு முதல்வர் கருத்து முன்வைக்கிறார்.
சூப்பர் இன்ஜினை தான் நம்ம பார்த்தோமே. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கூட ஒழுங்கா நடத்த முடியாத சூப்பர் இன்ஜின். முந்தின நாள் 5 லட்சம் பேரை வச்சு இளைஞர்கள் மாநாடு நடத்துறாங்க. ஒரு 9,000 பேருக்கு ஒழுங்கா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், ஒரு அரசு வேலை கனவோடு இருந்த இளைஞர்களின் கனவு நசுக்கப்பட்டது. உங்க சூப்பர் இன்ஜின் தான் உங்க ஸ்கூல்ல கத்தி வச்சுட்டு போய் குத்திட்டு இருக்காங்களே, உங்க சூப்பர் இன்ஜினை தான் எங்களுக்கு தெரியுது. டாஸ்மாக் கடையில டாஸ்மாக் சேல் அதிகமாகி போயிட்டு இருக்கு, பெண்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இதான் உங்க சூப்பர் இன்ஜின். அதனால உங்க சூப்பர் இன்ஜின் ப்ராப்பர் இன்ஜினா இல்ல, ஓடாத இன்ஜினா தான் இருக்குது. எங்களது சூப்பர் ஃபாஸ்ட் இன்ஜினா வரப்போகுது. அதனால சூப்பர் இன்ஜினா இருந்தா எதுவும் பலன் தராது, சூப்பர் ஃபாஸ்ட் இன்ஜினா இருக்கணும். சூப்பர் ஃபாஸ்ட் இன்ஜினா தேசிய ஜனநாயக கூட்டணி வர இருக்கிறது. அவங்க கொஞ்சம் சூப்பர் இன்ஜினை வச்சுட்டு ஓரமா ஒதுங்கி இருந்தா நல்லது என்பது எனது கருத்து.
இந்த தேர்தல் tamilnadu அணியா டெல்லி அணியா என்பதுதான் போட்டியே அப்படின்னு முதலமைச்சர் நீங்க பேசியிருக்கிறார்.
காங்கிரஸ் சொல்றாரா?
இல்ல, tamilnadu அணியா டெல்லி அணியா அப்படின்னு.
காங்கிரஸ் மறைமுகமா சொல்றாரு. டெல்லி அணியா tamilnadu அணியா? எங்களெல்லாம் சொல்லல. ஏன்னா நாங்க தமிழ்நாடோடு இணைஞ்சிட்டோம். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மலேசியால பேசும்போது தமிழ்நாட்டை பற்றியும் தமிழர்களை பற்றியும் அவ்வளவு உயர்வா பேசியிருக்கிறாரு. அதனால tamilnadu அணியா டெல்லி அணியான்னு கேட்டது பாஜக அணியே இல்ல, காங்கிரஸ் வேணா கேட்டிருப்பாரு. அவங்களுக்குள்ளதானே இப்ப போட்டி இருக்கு. அதனால அவர் டெல்லி அணின்னு சொன்னது ராகுல் காந்தியே சோனியா காந்தி என்று நான் எடுத்துக்கொள்கிறேன்.
பாஜக தேர்தல் அறிக்கை குழு எப்படி போயிட்டு இருக்கு, எப்போ அந்த அறிவிப்பு வரும்?
ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு பொருளாதார பிரிவிலிருந்து கூட ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு சகோதரர் வந்து அறிக்கை கொடுத்தார். போகின்ற இடங்களெல்லாம் அறிக்கை கொடுக்குறாங்க. 38 மாவட்டங்களில் அந்த பெட்டிகள் சென்று விட்டது. மக்கள் அபரிதமாக அதில் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் கோரிக்கைகளை. அதனால மக்களுக்காக மக்களிடம் இருந்து என்ற பெயர் மிகச் சிறப்பாக செயலாற்றி வருகிறது. 4 ஜோன்களை மீட்டிங் நடத்த போகிறோம். மக்களை சென்று சந்திக்க போகிறோம். 18ஆம் தேதி டெல்டா மாவட்டத்தில் போய் விவசாயிகளை சந்திப்பதாக இருக்கிறோம். சென்னையில் இளைஞர்களை வைத்து ஒரு மிகப்பெரிய கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற இருக்கிறது. கனிமொழி சொன்னாங்க, திமுக தேர்தல் அறிக்கை கதாநாயகின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எங்க தேர்தல் அறிக்கை தாய் அறிக்கைன்னு. கதாநாயகியா தாயான்னு பாத்துருவோம் 2026 என்பது எனது கருத்து.
தமிழகத்தில் திமுக தவிர்த்து யார் வெற்றி பெற்றாலும் அது பாஜக வெற்றி பெற்றதுக்கு சமம் தான் அப்படின்ற ஒரு பேச்சு வந்து முதல்வரே பேசியிருக்காரு. ஏன்னா பிடிஎம் ஏடிஎம் அப்படின்னு ஒரு பேச்சு வழக்கங்கள் போயிட்டு இருக்கிறப்ப கருத்து.
பாஜக கூட்டணி வெற்றி பெற போகிறது. அதனால முதலமைச்சர் இன்னைக்கு அந்த ஆங்கில உரையாற்றல்ல தடுமாற்றம் தெரிஞ்சது. அவரே கான்பிடென்டா இல்லை, கான்பிடென்டா இருக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு கான்பிடென்ட் இல்லாம தான் பேசுறாரு. அதனால இன்றைய காலகட்டத்தில் அண்ணன் எடப்பாடியாரா இருக்கட்டும், மரியாதைக்குரிய நயினார் அவர்களாக இருக்கட்டும், எங்கள் அண்ணன் வாசனாக இருக்கட்டும், தினகரன் அவர்களாக இருக்கட்டும், IJK தலைவராக இருக்கட்டும், நாங்கள் எல்லாருமே தீவிரமாக இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும்.
கமலுக்கு ஏன் பார்லிமெண்ட்லயே தக்க பதிலடி கொடுக்கல? அவர் பேசுனதுக்கு, பெரியார் கருத்தை பேசுனதுக்கு ஏன் உடனே தக்க பதிலடி கொடுக்கல இந்த எம்பி?
அடுத்த நாளே மேடம் சொல்லியிருக்காங்களே, நிர்மலா மேடம் சொல்லியிருக்காங்க, நான் வந்து பெரியாரை பேசினேன், நீங்கள் அந்த ரெஃபரன்ஸ் எடுத்து பாருங்க, நான் வந்து தமிழை பற்றி சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, மேடம் சொல்லியிருக்காங்க.
அரசியலுக்கு பெண்கள் வரதை ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. குறிப்பா கலவரங்கள் அதிகமாகுது மற்ற கட்சிகள், அதாவது நேற்றைய தினம் திமுக தவெகவினுடைய பெண் நிர்வாகிகளை தாக்கியிருக்காங்க. இது பற்றி தமிழக அரசியல்ல இது பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நேற்று அதனால தான் எங்கள் மகளிர் அணி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் யாரும் பாதுகாப்பாக இல்லை என்பதை சொல்லி இருக்கிறார்கள். அதனால அது மட்டும் இல்லை, ஒருத்தர் வந்து விசில் அடிச்சுட்டு 5 ரூபா விசில் அடிச்சுட்டு குப்பை கலெக்ட் பண்ண போனாரு. திமுக காரங்க ஓடி போய், நாங்கள் விசிலெல்லாம் பார்த்து பயப்படுறது இல்லை, நாங்கள் தைரியமா இருக்கோம். ஆனா அந்த அம்மா விசில் அடிச்சுட்டு போய் குப்பை கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அந்த விசிலை பிடுங்கி குப்பைக்குள்ள போட்டுட்டு, நம்ம குப்பை கலெக்ட் பண்றதுலாம் விசில் அடிச்சுட்டு வரக்கூடாது, மைக்கு தரேன் அப்படின்னு இருக்காரு. உடனே அந்த அம்மா கேட்டாங்களா, இப்ப கண்டக்டருக்கு என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதனால விசிலை பார்த்து கூட பயப்படுற நிலைமையில திமுக இருக்குது. அதனால திமுக பத்தி இப்ப சொல்றதுக்கு, ஏன்னா எல்லாரையும் பார்த்து பயப்படுறாங்க, அதனால எல்லாரையும் தாக்குறாங்க, அவ்வளவுதான். நாங்க தைரியமா இருக்கோம். விசில் சத்தத்துக்கு கூட பயப்படுறவர்களாக திமுக மாறி இருக்கிறது என்பதுதான் உண்மை.